எல்டிடி பிரபாகரன் கூட சீமான் போட்டோ எடுத்துனுக்குறாருல்ல, அந்த போட்டோவை பத்தி அவர் கதை கதையா சொல்லியிருப்பார், ஆமைக்கறி முதலக்கறி பூனைக்கறின்னு. ஆனா இப்ப பார்த்தா அந்த போட்டோவே ஃபேக்கு, நான் தான் அந்த போட்டோவே ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர் சொல்லியிருக்காருல்ல. இனிமேட்டு அந்த பொய்யை எப்படி மாத்துவாரு அவரு?
அதாவது
ம்
சீமானுடைய உடம்பு பூரா பொய்.
ம்
அவன் உடம்புல வந்து ரத்தமே ஓடலை, வெறும் பொய் தான் ஓடுது. அவன் இதுக்கும் மேலே அந்த தம்பியை நான் அதை லைட்டாக டச்சப் பண்ணி கொடுறான்னு சொன்னேன். அவனுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்ததே நான் தான். சங்ககிரி ராஜ்குமாரை நான் தான் தூக்கி வளர்த்தேன். அவன் அப்படி தான் பொய் சொல்லுவான்னு கூட இவன் சொல்லுவான்.
ம்
அதனால் இப்போ அதை பற்றி கேட்டாங்க காலையில் சில பேர் நிருபர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி அந்த படம் ஃபோட்டோஷாப்புன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டால் அதை விடுங்க, ஏன்னா இவனுடைய குட்டு வெளிப்பட்டுடுச்சு.
ம் இன்னும் ரெடி பண்ணலையா? ம்.
இப்போ உடனே என்ன பண்ணுறான், அது ரொம்ப கேஷுவலாக அதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை. என்ன மேட்டரே இல்லைன்னா, நான் எவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஐம்பதாயிரம் யானைங்க ஒரு கப்பலில் ஏற்றிட்டு போனான்னு சொன்னேன். அதெல்லாம் எவனும் திருப்பி கேள்வியே கேட்கல. நீங்கள் எப்படியா ஐம்பதாயிரம் யானையை ஒரு கப்பலில் ஏற்ற முடியும்? ஐம்பதாயிரம் யானையை எப்படியா பிடிக்க முடியும்? இதெல்லாமே கேள்வி கேட்கல. ஒரு சின்ன ஃபோட்டோஷாப் விஷயத்த என்னமோ பெருசாக கண்டுபிடிச்சிட்ட மாதிரி கேட்குறீங்க. ஓ போங்க போய் அதெல்லாம் அப்படின்ட்டு. அதாவது பூசணிக்காய் போகிற இடம் தெரியாது, கடுகு போகிற இடம் தான் தெரியுன்ற மாதிரி இந்த நிருபர்ன்றவங்களும் கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் இதை தான் கேட்குறாங்க. இவ்வளோ நாள் முன்னாடியே இந்த கேள்வியை கேட்டிருந்தா, ஏன் ஒரு போர் உச்சத்தில் இருக்கும்போது உனக்கு பிரபாகரன் வரிசையாக பத்து பன்னெண்டு வகையான கரிமீன் சமைச்சு போட்டு அது குறிப்பு வேற, நீ என்ன பெரிய அதிபரா? அதிபருங்களே சாப்பிட்டா கூட யாரும் குறிப்பெல்லாம் எடுக்க மாட்டான் சாப்பிட்றது. எதை தம்பி எதை சாப்பிட்றான் எதை சாப்பிட்றான் இதை பார்த்துக்க பார்த்துக்க. ஏ ஆனால் பிரபாகரனை கேவலப்படுத்துனது சீமானை தவிர வேற யாரும் கிடையாது. பிரபாகரன் ஒரு மாவீரனை நம்ம எண்பதுகள்ல இருந்து பிரபாகரன் என்ற ஒரு மாவீரன் இருக்கிறான், இலங்கையில் ஒரு தமிழா இருக்கிறான், அது நமக்கெல்லாம் பெருமைன்னு சொல்லிட்டு இருந்ததை இவன் பதினஞ்சு வருஷமா தூள் தூள் தூளாக்கிட்டான். பிரபாகரன் வந்து சுட்டாரு. என்ன சுட்டாரு? சீமானுக்காக மீன் சுட்டார். பிரபாகரன் சுட்டாரு. என்ன சுட்டாரு? மீனுக்கு சீமானுக்காக ரொட்டி சுட்டாரு. இப்படிதான் புரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணிட்டான். ஆனா இவன் ஈழத்துல போர் நடந்தது, கருணாநிதி இவன் இந்த மக்களெல்லாம் காப்பாற்றல, அவர் முதலமைச்சராக இருந்தவர் காப்பாற்றிருக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப கத்தி கத்தி பேசியிருந்தான். ஏன்டா நீ ஏன்டா அங்கே போன? அங்கே போய் பிரபாகரன் போரில் முனைப்பாக இருக்கும்போது நீ போய் உன் பாசத்தால் அந்த ஆள் கையை கட்டி போட்டு போரில் தோக்கிற மாதிரி பண்ணிட்ட. உனக்கு இப்போ தம்பி வந்துட்டானேன்ட்டு அந்த பக்கம் சிங்களவனை நோக்கி சொல்கிற துப்பாக்கியெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு குருவியும் முயலும் சுட வச்சுட்டேன். எப்படிப்பட்ட திசை திருப்பல் பண்ணியிருக்கிறான் பாருவன்.
இதெல்லாம் பொய் தான். ஆனால் அவன் கலைஞர் தான் ஒன்றரை லட்சம் பேர் சாவறதுக்கு காரணம் இறுதி போரில் அப்படின்னு சொன்ன பொய் இருக்குல்ல. அப்போ நாம எப்படி சொல்லணும், நீ யாருடைய தூண்டுதலின் பேர்ல பிரபாகரனை போய் திசை திருப்பின, அவர் போர்ல இருக்கிறத விட்டுட்டு சமையல் கட்டு உள்ள ஏன் அனுப்பிச்ச அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? எவ்வளவு அந்த வாயில அந்த நாக்கு எதுக்கு இருக்குதுன்னே தெரியல, அப்படி பேசுறான். இப்படி ஒரு பொய்யனை வந்து நம்ம இனிமேல் இந்த உலகம் பார்க்கவே பார்க்காது, இதுக்கு முன்னாடியும் பார்த்துருக்காது. ஒரே ஒரு பொய்யன். எப்பா நமக்கு நினைச்சாலே கூசுது இவன் பேசுகிற பொய். அந்த உடம்புல ரத்தம் தான் ஓடுதா, சீழ் ஓடுதா? ஏன்னா இப்படி கொஞ்சமாவது அந்த போதெல்லாம் தெரிஞ்ச பிறகாவது நம்ம இப்படியெல்லாம் பேசுகிறோமே, இந்த வீடியோவில் போட்டு நம்மளை நாரடிக்கிறாங்களே, இனிமேலாவது பொய் பேசாமல் இருந்துடலாமா அப்படின்னு யோசனை பண்ணாலே செத்துருவான். ஏன்னா அவனுக்கு உண்மை பேசினா செத்து போயிடுவான் அப்படின்னு ஒரு சாபம் இருக்குது சீமானுக்கு. அந்த சாபத்துக்கு விமோச்சனமே கிடையாது. ஆனால் தான் டெய்லி எழுந்ததும் ஒரு பத்து பொய்யை ரெடி பண்ணி பரப்பி விட்டுட்டு இருக்கிறான். அந்த பொய்யை என்னைக்கு அவங்ககிட்ட இருந்து ஸ்டாக் தீர்ந்து போதோ அன்னைக்கு அவன் செத்துருவான். இதுதான் உண்மை. அதுதான் சீமான் மேலே எந்த குறையும் இல்லை, அவன் மேலே ஒரு சாபம் இருக்குது. அதனால் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. இனிமேல் அது எந்த பொய்யாவது வாந்தி எடுத்துகிட்டு போட்டோம், நாம் கவலைப்பட தேவையில்ல. அது இதுக்கு மேலே அவனை பற்றி பேசுறதுக்கு கூட நம்மளால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் வந்து சரி இது ஏதோ மலையை பார்த்து நாய் குலைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி போயிடுறாங்க. சில சமயத்தில் நம்ம ரோட்டில் போகிறோம், நம்மளால் கடந்து போக முடியாது. சில நேரத்தில் கல்லை எடுத்து அடிக்க வேண்டியதாக இருக்குது.
பலி கொடுத்துதான் ஆக வேண்டியதா இருக்குது. ஏன்னா அவர் பேச்சு சாலைக்கு அதிகம். அதுல என்ன பண்றாரு, அந்த பொய்யை வந்து அந்த ஸ்வீட்னஸ் தடவி தடவி அந்த விஷயத்த அப்படியே மக்கள் கிட்ட கொடுத்துறாரு.
அவனுடைய மொழி திறன், யார் அந்த யாரை பார்த்தாலும் எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி, எங்கள் சித்தப்பன், எங்கள் அப்பத்தா, எங்கள் முப்பாட்டன், எங்கள் அப்பா, ஒரு இருபது அப்பா பேர் சொல்லுவான், எங்கள் அப்பா, எங்கள் ஆத்தா, எங்கள் அம்மா, இப்படி பேசுகிறவன் உண்மையிலேயே மிகப்பெரிய பொய்யன்.
திறன், ஆமா தம்பி உம்
அது நார்மலாக ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சும்மாவே அண்ணா அண்ணான்னு உருவாங்க, சித்தப்பான்னுவாங்க, பெரியப்பா மாமான்னுவாங்க. சில பேர் அது ரொம்ப செயற்கையாக இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள வந்து ஒரு பொய் இருக்கும். இவன் எவ்வளவு தூரம் எல்லாரையும் உறவு முறை வச்சு எதிரி எதிரி தான். ஆனால் எங்கள் சித்தப்பா சொல்கிறாரு, எங்கள் அக்கா சொல்கிறாங்க, எங்கள் தங்கச்சி சொல்லுது அப்படின்னாலே இவன் அக்காவை அக்காவாக பார்க்கல, தங்கச்சியை தங்கச்சியாக பார்க்கல, சித்தப்பாவை சித்தப்பாவாக பார்க்கல, பிசுரா பார்க்குறாரு அருமை அப்படின்னு எல்லாரையும் மனசுக்குள்ள பிசுறு சித்தப்பா பிசுறு தங்கச்சின்னு தான் நினச்சிக்குவான் போல இருக்கு.
பிசுரா பாக்குறாரா? உம்
ஆனால் இது ஒரு பொழுதுபோக்கும். இது ஆரம்பத்தில் இவன் கட்சி ஆரம்பித்த உடனே இந்த மீடியாக்கள் வந்து நல்லா திறமையாக பேசுகிறான், இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிறான், அந்த மொழி ஆளுமை நல்லா இருக்குதுன்னு நினச்சி கூட்டு வந்து அடிக்கடி ஒரு சேனல் மாற்றி ஒரு சேனல் ஒரு ரவுண்டு அதுக்கே சரியாக இருந்திருக்கும். அப்படி கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு சேனலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலில் என்ன போய் பேசலாம், எப்படி அதை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக பேசலான்றது எல்லாத்தையும் யோசனை பண்ணி கற்பனை பண்ணிட்டு வந்து மொத்தம் அவங்க வாய் அடைச்சிரு, நான் லெட்டர் கொடுத்தா கன்னடா கன்னடா நாட்டில் குடியுரிமை கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம அதுக்கு மேலே என்ன சொல்லி கேட்க முடியும்? வாயடிச்சு போயிடுறாங்க. பா இப்படிப்பட்ட உலக பொய்யரா அப்படின்னு தான் நினச்சி அப்படியே ஆஃப் ஆயிடுறாங்களே தவிர அதுக்கு மேலே நோண்டி கேட்க முடியல. எப்படி எதாவது லெட்டர் எங்கே, அந்த கொடுத்த லெட்டர் எங்கே, அதை பேஸ் பண்ணி குடியுரிமை கொடுத்ததுக்கான ஆதாரம் எங்கே அப்படின்னெல்லாம் கேட்கறதுக்கு கூட அவங்களுக்கு மூளை வேலை செய்யலை. ஆனால் இவனுடைய பொய் வந்து அந்த அளவுக்கு வேகமாக வேலை செய்யுது. எதையுமே தயங்குறதே இல்லை. யார் வேணாலும் இப்போ கூட பங்காரு அடிகளார் என்னை கூப்பிட்டாரு, கருவறையில் கற்பூரம் ஏற்ற சொன்னார், தீபாரம் காட்ட சொன்னார், இதை பண்ணார், இதை இஷ்டத்துக்கு கூட வேண்டியதுதான். எதையாவது சொல்லு, யார் என்ன என்ன கிராஸ் செக் பண்ணி என்ன பண்ண போற போனாங்க. உண்மை அவ்வளோதான், உண்மை நான் சொல்கிறேன். ஆனால் சரி இது ஃபோட்டோஷாப்பாமே அதை விடுங்க.
இருங்க, அதுக்கு நாளைக்கு பதில் சொல்லுவாரு.
பெரியார் வந்து இப்போ ஏதோ பேசினார், பெற்ற தாயோட நீ உறவு வச்சுக்கோ அப்படின்னு சொன்ன ஆதாரம் எங்கன்னா இருக்க இருக்க இருக்கேன்றானே தவிர இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு கத்தி கத்தி பேசுகிறான். பெரியா ஆதாரம் காட்டுமா, இதை பண்ணிட்டுமா, கையை தட்டுறது, காலை தொடையை தட்டுறது, எல்லாம் குஸ்தி போடுறவனை கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்றான். சரி இதுன்னா அந்த ஃபேக்குன்றாங்க, பிரபாகரனோட எடுத்த ஃபோட்டோ இதை வச்சு தானே என் கதை விட்டேன்னா அதை விடுங்க. இவன் சொல்கிற அந்த அண்டப்புழுவுக்கான வேர் அதுதான். அதை கேட்ட உடனே அதை விடுங்க, கடந்து போயிடணுமா.
நிறைய பேர் நம்பியிருப்பாங்கல்ல, நிஜமாவே இவர் பிரபாகரன் கூட போய் போட்டோ எடுத்திருக்கிறாரா, இத்தனை பேர்த்த.
நான் நம்பி தானே இவனுக்கு இத்தனை நூறு கோடி இலங்கை தமிழர்கள் ஏமாந்தாங்க.
உம்
அவங்க இப்பெல்லாம் அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இங்கே இருக்கிறவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஓரளவுக்கு இவனுடைய பொய் மொத்தமாக முகமூடி கழண்டுருச்சு. இனிமேல் ஒன்றும் பெரிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அசிங்கப்பட்டு நிற்கிறான். ஆனாலும் நமக்கு அசிங்கமாக தெரியுது, அவன் உடம்புல கூச்ச நாச்சம் கிடையாது, அசிங்கமாகலாம் நினைக்க மாட்டான். அவன் வந்து எனக்கு பணம் வேணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பேசுவேன், எனக்கு வெக்கமான ரோஷம் இல்லை. ஏன்னா மேடம் சொல்லுங்க, நானே வெறும் பையன், வெங்கம் பையன், நான் பிச்சை எடுத்து தான் சின் தின்றேன் அப்படின்ட்டு போய் நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? நான் தான் பிச்சைக்காரன்னு சொல்லிட்ட பிறகு நாம் போய் திரும்பவும் நீ பிச்சைக்காரனா சொல்ல முடியும்? தான் நானே சொல்லிட்டேன், நீ என்னடா புதுசாக சொல்கிற போனாகலாம். அதனால் இது வந்து நம்ம இங்கே ஒரு அரசியல் களத்தில் இப்படி ஒரு ஆள், அவர் தலைவரெல்லாம் கிடையாது, ஒரு ஆள் இருந்துக்கிட்டு சும்மா எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறார், அவ்வளோதான். இதுக்காக நம்ம கொஞ்சம் அசிங்கம் பண்ணோம். எத்தனையோ தலைவர்களை பார்த்துருக்குறோம். எந்த எதிரியாக இருந்தாலும் நியாயமான எதிரியாக இருந்தவங்க எத்தனை பேர் இருந்தாங்க. ஆனால் இப்படிப்பட்ட அநியாயமான எதிரியை நம்ம முதல் முதல்ல இப்போ தான் பார்க்குறோம்.
கடைசியா சீமான் இவர் ஒரு பொய்யர் அப்படின்னு சொல்லிட வேண்டியதுதான்.
அதுதான் கோயபல்ஸ் வைகோ முன்னே சொல்லியிருந்தார் சில வருஷத்துக்கு முன்னாடியே, கோயபல்ஸுடைய பொய்யை விட இவன் பொய் பெருசாக இருக்குது, கோயபல்ஸே இந்த அளவுக்கெல்லாம் பொய் சொல்லலை அப்படின்னு. ஏதோ ஒன்று பொழுது போகுது, மீடியாவில் அவங்களுக்கு வியாபாரம் ஆகுது, நாம் இதை பேச வேண்டிய கட்டாயத்தில் எதையோ பேச வேண்டியது. ஆனால் நமக்கு ஒரு திசை திருப்பல் தான் இதுவும், இதையும் கவுண்டர் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அவ்வளோதான். மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள்.